நிஜ சதுரங்க வேட்டையும் தீரன் படமும் ஒன்று சேர்ந்த சம்பவம். குஜராத் வரை பறந்து பிடித்த நிஜ தூத்துக்குடி singam. சதுரங்க வேட்டை படத்தில் வருவது போன்று ஆசை காட்டி தமிழகத்தை சேர்ந்த நபரை ஆன்லைன் மூலம் கும்பல் ஒன்று ஏமாற்றிய நிலையில் தீரன் படத்தில் வருவது போன்று மாநிலம் தாண்டி மாநிலம் சென்று தூத்துக்குடி போலீஸ் ரியல் சிங்கமாக மாறி இருவரை தூக்கிய சம்பவம்தான் தற்போது தமிழக காவல்துறையில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. தூத்துக்குடியில் இணையதளத்தில் ரிவ்யூ கொடுப்பதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம் என்று டெலிகிராமில் மெசேஜ் அனுப்பி அதன் மூலம் சுமார் ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பணம் மோசடி செய்த குஜராத் மாநிலத்தை சேர்ந்த இரண்டு பேர்கள் கைது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தை சேர்ந்த ஒருவருக்கு அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் டெலிகிராம் ஆன்லைன் ஜாப் மூலம் பணம் சம்பாதிக்கலாம் என்ற செய்தியை அனுப்பி அதில் அவர்கள் கூறிய L and T construction sites and பில்டிங்ஸுக்கு review கொடுப்பதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ளனர். இதையடுத்து அவர் மர்ம நபர்கள் கூறியபடி ரிவ்யூ கொடுத்து சிறிதளவு பணத்தையும் ஈட்டியுள்ளார். பின்னர் அந்த மர்ம நபர்கள் மேற்படி நபரை தொடர்ந்து தொடர்பு கொண்டு W W W dot Intech dot net என்ற இணையதளத்தில் முதலீடு செய்வதன் மூலமாகவும் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளனர். அதனை நம்பி அவர் மர்ம நபர்கள் கூறிய வங்கி கணக்குகளுக்கு பணம் அனுப்பும் செயலிகள் மற்றும் வங்கியின் பண பரிவர்த்தனை செயலிகள் மூலமாக பல்வேறு தவணைகளாக மொத்தம் ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பணத்தை முதலீடு செய்துள்ளார். பின்னர்தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்த மேற்படி நபர் இது குறித்து என்சிஆர்பியில் புகார் பதிவு செய்துள்ளார். பாதிக்கப்பட்ட நபர் அளித்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் doctor L Balaji Saravanan Thoothukudi cyber குற்றப்பிரிவு போலீசார் அடங்கிய தனிப்படை அமைத்து மோசடி செய்த மர்ம நபர்களை கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார். அவரது உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் தொழில்நுட்ப ரீதியாக விசாரணை மேற்கொண்டதில் குஜராத் மாநிலம் சூரத் நகரை சேர்ந்தவர்களான ஜெய் சவாலியா மற்றும் மிலப் தக்கர் ஆகியோர் பண மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் கடந்த இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குஜராத் மாநிலம் சூரத் நகரில் வைத்து இரண்டு பேரையும் கைது செய்து சூரத் நகர் கூடுதல் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு டிரான்சிட் வாரண்ட் பெற்று பின்னர் தூத்துக்குடி அழைத்து வரப்பட்டு இன்று தூத்துக்குடி குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் என்ஐவியில் ஆஜர்படுத்தி தூத்துக்குடி பேரூரணி சிறையில் அடைத்தனர். மேலும் இது குறித்து சைபர் குற்றப்பிரிவு போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வழக்கில் குற்றவாளிகளை கண்டுபிடித்து குஜராத் மாநிலம் சென்று கைது செய்த சைபர் குற்றப்பிரிவு தனிப்படை போலீசாரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் எல் பாலாஜி சரவணன் பாராட்டினார்.